சொத்து குவிப்பு வழக்கில் 4 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றுள்ள sasikala, இளவரசி, சுதாகரன் ஆகிய 3 பேரும் பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டனர். சிறையில் அடைக்கப்பட்ட ஆரம்பத்தில் சசிகலாவிற்கு சிறப்பு சலுகைகளை வழங்க சிறை அதிகாரிகள் மறுத்தனர். ஆனால் தற்போது சசிகலாவுக்கு ஒவ்வொரு சலுகைகளாக வழங்கி வருகிறது சிறை நிர்வாகம். இந்நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள sasikala தனது ஒவ்வொரு நாளையும் எப்படி கழிக்கிறார் என்பது குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாள்தோறும் காலை 5 மணிக்கு எழும் sasikala தனது அன்றாட காலை கடன்களை முடித்துவிட்டு தவறாமல் 1 மணி நேரம் தனது அறையிலேயே தியானம் மற்றும் யோகா பயிற்சிகளை செய்து வருகிறார். பின்னர் 6:30 மணிக்கு குளித்து முடித்து சிறை வளாகத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு இளவரசியோடு சென்று சாமி தரிசனம் பெறுகிறார். அங்கு ஏற்கனவே ஜெயலலிதா வைத்த துளசி மாடத்தையும் sasikala சுற்றி வருகிறார். பின்னர் தினசரி செய்தித்தாள்களை படிக்கும் sasikala காலை 8:30 மணிக்கு காலை உணவை சாப்பிடுகிறார். இதைத் தொடர்ந்து மதிய உணவு வரை அவரும் இளவரசியும் டிவி பார்க்கின்றனர். மதிய உணவிற்கு பின் குட்டி தூக்கம் போடுபவர்கள் மீண்டும் டிவி பார்த்துவிட்டு மாலை 5 மணி முதல் 6 மணி வரை தங்கள் உறவினர்களையும் வழக்கறிஞர்களையும் சந்தித்து பேசுகின்றனர். பின்னர் இரவு 7:30 மணிக்கு இரவு உணவை முடித்துவிட்டு 11 மணி வரை இருவரும் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு தூங்கச் செல்கின்றனர். கிட்டத்தட்ட கூவத்தூர் ரெசார்ட்டில் எம்எல்ஏக்கள் சொகுசாக தங்கியிருந்ததை போன்றே சசிகலாவும் இளவரசியும் சிறைக்குள் சொகுசாக பொழுது போக்குவதாக கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.